ஹலோ மக்களே, பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது வகையான கடல் மீன்கள் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு மீனும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குதுங்க. இப்போ நமக்கு மீன்கள் தடைக்காலம் முடிஞ்சதுனால நிறைய வள்ளங்கள் கடலுக்கு போகுது, நிறைய மீன்கள் நம்ம கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இன்றைக்கி உள்ள இருபத்தி ஒம்பது வகையான கடல் மீன்களோட விலை பட்டியலையும் நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கும் நம்ம அனுப்பியிருக்கோம். உங்களுக்கும் ப்ரைஸ் லிஸ்ட் வேணும்னா நம்ம Beerich fish corner contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் ஆர் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பினாலே போதும், உங்கள் நம்பருக்கு நாங்கள் டெய்லி ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிடுவோம். ஒவ்வொரு மீனும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. குருவலை ஒன்றரை கிலோ சைஸ் குருவலை, நெய் மீன், மஞ்சப்பாறை, ஒரிஜினல் விலை மீனோட துண்டு, அந்த மாதிரி ஒவ்வொரு மீனும் பார்த்து பார்த்து நம்ம கஸ்டமர்ஸ்க்காக எடுத்திருக்கோம். அதே மாதிரி கருப்பு வாவல், நல்ல சைஸில் இருக்கக்கூடிய கருப்பு வாவல், என்னென்ன மீன்கள்லாம் எடுத்திருக்கோன்னு வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா மூன்றரை கிலோ சைஸ் ஒரிஜினல் வெலை மீன், அதுலேருந்து துண்டு மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரிஜினல் வெலை மீன்லாம் அந்த சைஸில் கிடைக்கிறது ரொம்ப ரேர் அண்ட் டிமாண்ட். அப்புறமா மஞ்சப்பாறை, ஒரே மீன் நாலு கிலோலேருந்து ஆறு கிலோ சைஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய மஞ்சப்பாறையில் இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்கோம். எல்லாமே தூண்டில் மீன்கள், அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா நெய் மீன் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ சைஸில் இருக்கக்கூடிய நெய் மீனில் இன்றைக்கி துண்டு கொடுத்துருக்கோம். இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு மீன் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி அஞ்சு டு ஆறு கிலோ சைஸில் ஒவ்வொரு மீனும் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறமா நெடுவா, நெடுவா வந்து ஒரு கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய நெடுவா, அதை நீங்கள் முழுசாக கூட வாங்கிக்கலாம். எல்லாமே மஞ்சவால் நெடுவா தாங்க நம்ம எடுக்கிறது. எல் எப்போவுமே மஞ்சவால் நெடுவா மட்டும்தான் எடுப்போம். ஏன்னா அதுதான் நம்ம ருசி கூடினது கூட. அப்புறம் வங்கடை வந்திருக்கு, கலப்பில் ஒரே ஒரு வங்கடை வந்திருக்கு. குருவலை மீன், இந்த குருவலை பார்த்துக்கிட்டிங்கன்னா விளமீன் வகையில் நல்ல ருசியான மீன். இதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும் அவ்வளோ ருசி கூடின மீன். அதுக்கப்புறம் மாலா மீன் வந்திருக்கு. அந்த மீன் எவ்வளோ சில்வரிஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. ஒரே மீன் அரௌண்ட் ஒன் கேஜி சைஸில் இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வாங்கிக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு கடல் சீலா வந்திருக்கு, அரை கிலோ சைஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க உடனே ஆர்டர் பண்ணி வாங்கினீங்கன்னா நாங்கள் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். அப்புறம் நெய் மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா விலை ரொம்ப குறைவாக கொடுத்துருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட் டூ டு த்ரீ தான் நிற்காங்க. ஒவ்வொரு மீன் எந்த சைஸில் இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இதை நீங்கள் தவா ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் சரி தான், குழம்பு வச்சாலும் சரி தான், அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்ல சைஸில் இருக்குது. அதுக்கப்புறமா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சென்னை வராங்க. சென்னை வர நம்ம எப்போவுமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி நல்ல பெரிய சைஸ் மட்டும்தான் எடுப்போம். மீனை பார்த்தீங்களா எவ்வளோ ரெட்டிஷாக எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. அப்புறமா பைந்தி மீன் வந்திருக்கு. கலப்பில் ஒரே ஒரு பைந்தி மீன் வந்திருக்கு. கருப்பு வாவல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கும் முக்கால் கிலோ ஒரு கிலோ அந்த சைஸில் இருக்கக்கூடிய ஃப்ரெஷ்ஷான கருப்பு வாவல், பாம்ஃப்ரெட் வகையில் ரொம்ப டேஸ்ட்டான ஃபிஷ்ஷஸ். அதுக்கப்புறமா இன்றைக்கி மஞ்சள் பாறையில் முழு மீன் எடுத்துருக்காங்க. ஒவ்வொரு பாறையும் நானூறு கிராம், ஐநூறு கிராம், எழுநூறு கிராம் அந்த சைஸில் இருக்கக்கூடிய மஞ்சள் பாறை மீனை பார்த்தீங்களா. அதோட கண்ணை பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. விலையும் ரொம்ப குறைவாக தான் இன்றைக்கி கொடுத்துருக்கோம். நம்ம எப்போவுமே பர்ச்சேஸ் ரேட்டு குறைஞ்சிச்சுன்னா கஸ்டமர்ஸோட சேல்ஸ் ரேட்டு நம்ம கம்மி பண்ணிடுவோம். அதுக்கப்புறமா நெடுவா குட்டி வந்திருக்கு. கிலோவுக்கு மூணு நிற்கக்கூடிய நெடுவா குட்டி வந்திருக்கு. வெலை மீனில் இன்றைக்கி மூணு வகையான வெலை மீன் போட்டிருக்கோம்.
அரை கிலோ சைஸு. அதே மாதிரி கிலோவுக்கு ரெண்டு மூணு நிற்கக்கூடிய வெலை மீன், கிலோவுக்கு ஆறு ஏழு நிற்கக்கூடிய வெலை மீன். இது நம்ம எப்போவுமே சைஸையும் நம்ம எக்ஸாக்டாக சொல்லிடுவோம். அப்புறமா வெள்ளைக்கிழங்கா வந்திருக்கு, நல்லா ஃப்ரெஷ்ஷான வெள்ளைக்கிழங்கா மீனை பார்த்தீங்களா? இது வந்து குழம்புக்கு அவ்வளோ ருசியான மீன். நம்ம குதிப்பு மாதிரி இதில் குழம்பு வச்சாச்சுன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து வெலை மீனுக்கு கிலோவுக்கு ஏழு நிற்கக்கூடிய வெலை மீன். அப்புறம் அயலை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பச்சை அயலைங்க, அதுவும் பெரிய சைஸ் அயலை. அஞ்சு அயலை வச்சாலே கிட்டத்தட்ட ஒரு கிலோ வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா பச்சை அயலை. அதுக்கப்புறமா கோணத்துலேயும் நல்லா பயிறு மாதிரி இருக்கக்கூடிய கோணத்துலேயும் நல்லா பெரிய சைஸ் நெத்திலையும் கூட விலையும் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக. அதுக்கப்புறம் புறா முட்டை வந்திருக்குங்க. இது வந்து விலை ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். கண்ணங்குளிச்சாலை நல்லா பெரிய சைஸு கண்ணங்குளிச்சாலை கிலோவுக்கு அஞ்சு வச்சாலே ஒரு கிலோ வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கண்ணங்குளிச்சாலை. வெள்ளைக்கிழங்கா பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸு வெள்ளைக்கிழங்கா, விலையும் ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறமா கொம்புக்காரல், கொம்புக்காரல் இன்றைக்கி நல்லா ரொம்ப பெரிய சைஸு கொம்புக்காரல். இதெல்லாம் நம்ம அவியல் வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த கொம்புக்காரல் கேரளா மக்கள் அவ்வளோ விரும்பி வாங்குவாங்க. கனவா கிலோவுக்கு ஒரிஜினல் ஸ்குவிட்டுங்க இது கனவா. நம்ம கனவாலே நிறையா வெரைட்டி உண்டு. நம்ம ஒரிஜினல் ஸ்குவிட்டு மட்டும் தான் எடுப்போம். அதுக்கப்புறமா சாலை நல்லா ஃப்ரெஷ் சாலை, நல்லா பெரிய சைஸு சாலை. ஃப்ள கடல் இறால்லையே சீ ஒயிட் நல்லா பெரிய சைஸு கடல் இறால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான இறால்லாம் எங்கேயுமே இப்போதைக்கு கிடைக்காது. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.